மக்கள் நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. திமிரி 1வது வார்டு சஞ்சீவராயன்பேட்டை திமுக கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா. திமிரி பேரூராட்சி சஞ்சீவராயன்பேட்டை 1வது வார்டு திமுக கிளைக்கழகத்தின் 1வது வட்ட அவைத்தலைவர் தலைமையில் வட்டக்கழக நிர்வாகிகள் முன்னிலையில் அண்ணா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு நகர செயலாளர் KPJ Damodaran மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் பேரூர் கழக அவைத்தலைவர் NNA Ekambaram அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டோம் என்ற உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் ஒன்றிய பிரதிநிதி PV Jothilingam, TR Shanmugam, Muthu, Gopi, Sampath, ஆசிரியர் தீனதயாளன் மற்றும் நகர இளைஞரணி அமைப்பாளர் S Manikandan மூர்த்தி, வெங்கடேசன், தகவல் தொழில்நுட்ப அணி ரவி, வட்டக்கழக நிர்வாகிகள் குமரன், லட்சுமணன், அஜய், சுரேஷ், பன்னீர்செல்வம் மற்றும் பொதுமக்கள், மகளிர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நன்றி. எஸ் அண்ணாதுரை. நிகழ்ச்சி ஏற்பாடு 1வது வார்டு திமுக கிளைக்கழகம் சஞ்சீவராயன்பேட்டை திமிரி. செய்தியாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பெருமாள். செய்தி தொடர்புக்கு 9626515203.
பேரறிஞர் அண்ணா புகழ்! பேரறிஞர் அண்ணா. நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கும் எந்த ஒரு எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். பேரறிஞர் அண்ணா புகழ்! பேரறிஞர் அண்ணா புகழ்! பேரறிஞர் அண்ணா புகழ்! தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். பேரறிஞர் அண்ணா புகழ்! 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 பேரறிஞர் அண்ணா புகழ்!